அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலா, ஒபிஎஸ், செங்கோட்டையன், ttv ஒருங்கிணைய திட்டம். என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிய ttv தினகரன். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட ops, சசிகலா,டிடிவி தினகரன் போன்றோர்கள் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். ops அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவை நடத்தி வருகிறார். ttv தினகரன் அமமுக என்ற கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். சசிகலா இதுவரையிலும் தனி அணியாக செயல்படவில்லை என்றாலும் அவருக்கான ஆதரவாளர்கள் இன்றளவும் கட்சியில் இருந்துதான் வருகிறார்கள். பெரும்பாலும் இவர்கள் ஸ்வீப்பர் செல் போன்று வெளியே காட்டிக்கொள்ளாமல் தொடர்ச்சியாக கட்சிக்குள் இருந்து வருகிறார்கள். அதே சமயத்தில் சசிகலா தலையெடுக்கும் பொழுது அவர்கள் மீண்டும் சசிகலாவிற்கான ஆதரவு மனநிலைக்கு வருவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். ஏற்கனவே இவர் இதுபோன்று செய்துள்ளார். ஆனால் அந்த முறை அவர் எடப்பாடியோடு சமாதானமாகி ஒன்றாகிவிட்டார். ஆனால் இந்த முறை அதுபோன்று நடைபெறாது. எடப்பாடிக்கு எதிராக கண்டிப்பாக நாளை பேசுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயம் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு செங்கோட்டையனை சமாதானம் செய்ய பல்வேறு முக்கிய தலைவர்களை அனுப்பி வருவதாகவும் இதுவரையிலும் யாருக்கும் செங்கோட்டையன் பதில் அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஈகோவால் அதிமுக அழிந்து வருகிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டால் நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட தயாராக இருக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ttv தினகரன் அவர்கள் நேற்று நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறோம் என அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்புக்கான காரணம் என்டிஏ கூட்டணி ஓபிஎஸ்ஐ போன்று இவரையும் தொடர்ச்சியாக அவமதித்து வந்ததுதான் முக்கிய காரணம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சிலரோ இதற்கு முக்கியமான பின்புலம் வேறொன்று உள்ளது. அதாவது சசிகலா, ttv தினகரன், ops, செங்கோட்டையன் என நால்வரும் இணைய தயாராகிவிட்டார்கள் என்றும், அதாவது அதிமுகவிற்கு ஆதரவான அந்த காலத்திலிருந்து தற்பொழுது வரையிலும் அதிமுகவை நேசிக்கின்ற உண்மை தொண்டர்கள் பல பேர் அதிமுக அழிந்து வருவதை விரும்பவில்லை. மேலும் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் இவர்களின் ஒருங்கிணைப்பு அவசியம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவிற்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் திமுக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திமுக தான் இவர்களை இயக்கி அதிமுகவுக்கு எதிராக பிரிக்க நினைக்கிறது என அதிமுகவினர் கூறி வந்தாலும் கூட இவர்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து அதிமுகவில் தனி அணியாக செயல்பட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவிற்கான வாக்குகளை இவர்கள் பிரிப்பதால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
மேலும் இவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் ttv தினகரனின் குக்கர் சின்னத்தை கூட பயன்படுத்தலாம். அப்படி இல்லை என்றால் சுயேட்சை சின்னத்தை கூட இவர்கள் பயன்படுத்தலாம். தற்பொழுது இவர்கள் ஒருங்கிணைந்து ஒரு அணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கு வசதியாகத்தான் செங்கோட்டையன் அறிவித்த செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு முன்பாகவே ttv தினகரன் நாங்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என அறிவித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே ops அவர்கள் மூன்று வாரங்களுக்கு முன்பாகவே நாங்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என அறிவித்து விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தலைவர்கள் அனைவருமே அதிமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்து செயல்பட்டவர்கள். இவர்களுக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கிறது. இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்தால் அதிமுகவிற்கு எதிரான அணியாகத்தான் இது பார்க்கப்படும். இது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் மிகப்பெரிய பின்னடைவு. அதிமுகவின் வாக்குகள் தான் பிரியும் என கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை அழிக்கக்கூடாது, அவரிடமிருந்து அதிமுகவை காப்பாற்றுவதற்காகத்தான் நாங்கள் தற்பொழுது ஒருங்கிணைய உள்ளோம் என்றும் இவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. நாளை செப்டம்பர் ஐந்து செங்கோட்டையன் தனது மனக்குமுறலை அறிவிப்பதாக கூறியுள்ளார். அவர் என்ன கூறுகிறாரோ அதற்கு பதிலளிப்பேன் என எடப்பாடி பழனிசாமியும் கூறியுள்ளார். அதே சமயத்தில் நாளை வரையிலும் அதிமுகவில் என்ன நடைபெறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.